PUDUVAI KURAL செய்திகள். புதுச்சேரி அரசில் புதிதாக நியமிக்கப்பட்ட அமைச்சர் திருமுருகனுக்கு இலாக்காக்களை ஒதுக்க வேண்டும் என்று அகில இந்திய மஜ்லிஸ் கட்சி மாநில பொதுச் செயலாளர் ஷாஜஹான் முதல்வருக்கு கோரிக்கை. புதுச்சேரி மாநிலத்தின் அமைச்சராக சமீபத்தில் காரைக்கால் வடக்கு தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் திருமுருகன் அவர்கள் பொறுப்பேற்றுக் கொண்டார். பொறுப்பேற்ற நாள் முதல் இன்று வரை அவருக்கு இலாக்காக்களை ஒதுக்காமல் புதுச்சேரி அரசு காலம் தாழ்த்தி வருகிறது என்றும், அதனால் பல்வேறு துறைகளில் கோப்புகள் முடங்கி கிடக்கின்றன என்றும், மேலும் புதுச்சேரி மாநிலத்திலும் குறிப்பாக காரைக்கால் மாவட்டத்தில் பல துறைகளில் பணிகள் முற்றிலும் முடங்கி உள்ளது என்றும், கடந்த காலங்களில் காரைக்காலைச் சேர்ந்த சட்டமன்ற உறுப்பினருக்கு அமைச்சர் பதவியுடன் பல துறைகள் இலாக்காவுடன் வழங்கப்பட்டது என்றும், ஆனால் தற்பொழுது இலாக்கா இல்லாத பொறுப்பு அமைச்சர் என்ற ரீதியில் வழங்கப்படுவது என்பது ஜனநாயக மரபுகளுக்கு முரணாக உள்ளது என்றும், இதனால் மக்களுக்கு எந்த விதமான பயனும் இல்லை என்பதால் மாண்புமிகு முதல்வர் ரங்கசாமி அவர்கள் அமைச்சருக்கு உரிய இலாக்காக்களை வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம் என்றும் அவர் கூறினார். மேலும் காரைக்கால் புதுத்துறை தர்மபுரம் பகுதியில் மிகவும் நெருக்கடி மிகுந்த குடியிருப்புகளுக்கு மத்தியில் கழிவுநீர் சுத்திகரிப்பு ஆலை அமைப்பதால் எதிர்காலத்தில் மக்களுக்கு மிகுந்த பாதிப்பை ஏற்படுத்தும் என்று மக்கள் அச்சத்தில் உள்ளனர் என்றார். மேலும் இப்பகுதி நகர பகுதியை ஒட்டி இருப்பதால் புதுச்சேரி போல் இங்கும் பாதிப்பை ஏற்படுத்தும் என பயத்தில் மக்கள் உறைந்துள்ளனர் என்றும், கடந்த ஆறு மாத காலமாக அப்பகுதி மக்கள் தொடர்ந்து போராடி வருகின்றனர் என்றும், அதனை ஏற்று முதல்வர் அவர்கள் கழிவுநீர் சுத்திகரிப்பு ஆலையை வேறு இடத்திற்கு மாற்றி உத்தரவிட வேண்டும் என்று வேண்டுகோள் வைக்கிறோம் என்றும் என அகில இந்திய மஜ்லிஸ் கட்சியின் மாநில பொதுச் செயலாளர் ஷாஜகான் கோரிக்கை வைத்துள்ளார்.